Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளை தேய்பிறை பஞ்சமி திதி நேரம் எத்தனை மணியில் வரை இருக்குதுன்னு அம்மாவை எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யலாம், இந்த ஒரு வார்த்தையை சொல்லி அம்மாவை வழிபாடு செய்யுங்க. உங்ககிட்ட இருக்கிற கண் திருஷ்டி, எதிரி தொல்லை, ஏவல், பில்லி சூனியம் இது எதுவுமே உங்கள் குடும்பத்தை நெருங்கவே நெருங்காது. எந்த மாதிரி நாம் வழிபாடு செய்யலாம்னு பார்க்கலாம். வராகி அம்மன் வழிபாடு செய்பவர்கள் அனைவருக்கும் தெரியும் வராகி அம்மன் குழந்தை உள்ளம் படைத்தவள் என்று. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து எந்த ரூபத்திலாவது உதவி செய்யக்கூடிய தாய்தான் நம் வராகி அன்னை. வராகி அம்மனுக்கு உகந்த திதி அது பஞ்சமி திதி. நாளைய தினம் பஞ்சமி திதி முழுமையாகவே இருக்குது. நாளை புதன்கிழமை அதிகாலை 1:26லேருந்து இரவு 11:11 மணி வரைய பஞ்சமி திதி இருக்குது. நாள் முழுவதுமே இருக்கிறதுனால எந்த மணி நேரத்தில் நாம் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக இரவு நேரத்தில் அம்மாவை வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். நாளைய தினம் வராகி அம்மனை எந்த முறையில் நாம் வழிபாடு செய்தால் நம்மகிட்ட இருக்கிற கஷ்டத்திலிருந்து விடுபடலாம்னு நம்ம பார்க்கலாம். வழக்கம் போல நம்ம வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு எந்த அளவுக்கு சுத்தபத்தமாக இருப்பீங்களோ அந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். நம் உடல் சுத்தமாக இருந்தாலும் சரி, வீடுமே சுத்தமாக இருக்க வேண்டும். வராகி வழிபாட்டிற்கு உகந்த நேரம் என்றால் அது இரவு நேரம்தான். ஏனென்றால் வராகி அம்மனை இரவு நாயகி என்றே நாம் சொல்லலாம். மாலை 6 மணிக்கு மேலே தாராளமாக அம்மாவை வழிபாடு செய்வதை நீங்கள் தொடங்கலாம். முக்கியமாக நாளை 8 மணியிலிருந்து 9 மணி வரை மிகச்சிறந்த நேரம். அந்த நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து வராகி அம்மன் திருவுருவ படம் வீட்டில் இருந்தால் அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு அம்மாவை அவங்களுக்கு பிடித்தமான சிவப்பு நிற மலர்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேண்டும். சிவப்பு நிற மலர்கள் செவ்வரளி கிடைத்தால் வையுங்க, செம்பருத்தி, சிவப்பு நிற ரோஜா, இந்த மாதிரி சிவப்பு நிறத்தில் எந்த மலர் உங்களுக்கு கிடைக்குதோ அதை மாலையாக தொடுத்து வராகி அம்மனுக்கு நீங்கள் கட்டி போடுங்க. அம்மாவுக்கு நாளைக்கு தேய்பிறை பஞ்சமி, நிச்சயமாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வழிபாடை நீங்கள் தொடங்க வேண்டும். வராகியம்மன் திருவுருவம் படம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அதில் 2 திரி போட்டு நெய் ஊற்றி, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் அம்மா இந்த விளக்கில் தான் இருக்காங்கன்னு மனதார நினச்சி நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாட்டை தொடங்குங்க. கிழங்கு வகைகள், மாதுளம்பழம், சர்க்கரை பொங்கல், பானகம், கல்கண்டு இப்படி எதையாவது வராகி அம்மாவுக்கு நிவேதனமாக நீங்கள் நாளைக்கு வையுங்க.
வராகி அம்மனுக்கு முன்பாக அமர்ந்து குடும்ப கஷ்டம்னு எல்லாருக்குமே இருக்கும். ஏதாவது ஒரு கஷ்டத்தை அம்மா முன்னாடி உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். வராகி அம்மனை மனதார வீட்டிற்குள் அழையுங்க, மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. அதுக்கப்புறம் வராகி தாயின் இந்த திருநாமத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். அம்மா எந்த ரூபத்திலையாவது வந்து காட்சி கொடுப்பாங்க. என்ன திருநாமம்னா, ஓம் ஆதி வாராகி தாயே போற்றி போற்றி, ஓம் ஆதி வாராகி தாயே போற்றி போற்றின்னு இந்த நாமத்தை 108 முறை உச்சரித்தால் அனைத்து விதமான துன்பங்களும் விரட்டி அடிக்கப்படும். இறுதியாக வராகி தாய்க்கு கற்பூர ஆராதனை நீங்கள் காமிக்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு கஷ்ட நிலையை நீங்கள் அம்மாட்ட சொல்லணும். ஒரே ஒரு கோரிக்கையை தான் நீங்கள் அம்மா கிட்ட மனம் உருகி வேண்டிக்கணும். இப்படி மாதந்தோறும் வருகின்ற பஞ்சமி திதியை விட்டுறாதீங்க. அம்மாவுக்கு மிகச்சிறந்த நாள் இந்த பஞ்சமி. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த பஞ்சமி தினத்தில் ஒவ்வொரு கோரிக்கையாக அம்மா முன்னாடி வச்சு வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை அனைத்துமே அம்மா நிறைவேற்றி வைப்பாங்க. அடுத்ததாக அம்மாவுக்கு மனதார நம்புங்க. அவங்களோட பாதங்களை நீங்கள் சரணடைஞ்சிட்டா போதும், உங்களுடைய குடும்பம் தாயின் பாதுகாப்பு வட்டத்துக்குள் வந்துவிடும். எதிரிகள் நினைத்தாலும் உங்கள் குடும்பத்தை வீழ்த்த முடியாது. கண் திருஷ்டியிலேருந்து உங்கள் குடும்பம் தப்பிக்க அம்மா பார்த்துக்குவாங்க. ஏவல், பில்லி சூனியம் போன்ற பெரிய பெரிய கெட்ட சக்திகளாலும் உங்கள் குடும்பத்தை ஒன்றுமே செய்ய முடியாது. நிச்சயமாக வராகி வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவங்க வராகி தாயை உங்கள் குடும்பத்தில் ஒருவராக பாருங்க. நன்மையே நடக்கும். அனைத்து விதமான சகல சௌபாகியம் கிடைக்கும். வராகி வழிபாடு. தொடர்ந்து என்னோட பதிவை பாருங்க.